வாங்கம்மா, உங்கள் சிப்பானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டு பிராசோ. ரொம்ப நாள் ஆச்சு பட்டு பிராசோ போட்டு, இப்போ வந்திருக்கு. பட்டு பிராசோவில் ஜாயின் சாரிம்மா, ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. துணி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சகோதரிகள் எல்லா பேத்துக்குமே தெரியும் பட்டு பிராசோ வாங்கினவங்களுக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லா சாரிலையும் வராது, ஒன்று ஒன்றில் தான் வரும். எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் வராது, பார்த்துக்கோங்க. புடவை பெருசாக இருக்கும், நல்லா 6 மீட்ரு வரும். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. இதோட ரேட் வந்து வெறும் 350 ரூபா மட்டும்தான், ஜஸ்ட் 350 தான். ப்ளஸ்ஸு 50 ரூபா கொரியர் சார்ஜ், 400 போட்டு விடுங்க. ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா 780 போட்டு விடுங்க, 700 ரூபா, 80 ரூபா கொரியர் சார்ஜ். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா 50 ரூபா கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பட்டு பிராசோவில் ஃபாயில் பிரிண்ட்டுமா இது இருக்குது. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது, ஒன்று ஒன்றில் தான் ப்ளவுஸ் இல்லை, மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா பீச் ரயில்வே ஸ்டேஷன் வழியாக வந்தீங்கன்னா பீச் ரயில்வே ஸ்டேஷன் ஏற்ற மாதிரி ஷேர் ஆட்டோஸ் வரும். ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு கேளுங்க, ஒரு சில ஆட்டோ தான் வரும், எல்லா ஆட்டோவும் வராது. நீங்கள் சென்ட்ரல்லேருந்து வந்தீங்கன்னா மெட்ரோ இருக்குது. மெட்ரோவில் வந்து சர் தியாகராஜா காலேஜ், சர் தியாகராஜா காலேஜில் இறங்கி 1 கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதை க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த ஃபாயில் பிரிண்ட்டு கொஞ்சம் லைட்டாக இருக்கும், பார்த்துக்குங்க. இந்த சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட்னால தான் இது ஜாயிண்ட்டில் வர்றது, இல்லைன்னா ஜாயிண்ட்டில் வராது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து காஸ்ட்லியான சாரீ, 900 1000 ருபீஸ் உள்ள சாரீ உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வர்றதுனால வெறும் 350ல் வருது. ரெண்டாவது ஜாயிண்ட்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் ஃபுல் சாரியில் எங்கே தேடினாலும் கிடைக்காது. அவ்வளோ சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் வரும் ஃபுல் ஜாயிண்ட் சாரியில். ஃபுல் சாரீஸில் உங்களுக்கு அந்த அளவுக்கு டிசைன்ஸ் கிடைக்காது, பார்த்துக்குங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா, மெட்டீரியல் சூப்பர் மெட்டீரியல். ஒரு 2 நாளாக கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தனால வீடியோ போட முடியல. நானும் நேற்று போட்டலாம் ட்ரை பண்ணேன். சகோதரிகள் நிறையா வந்துக்கிட்டே இருந்தாங்க கடை அடைக்கிற வரைக்கும், அதனால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம் போடுறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள். எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறதே கஷ்டமாக இருக்குது. ஒரு சில சகோதரிகள் ஒரு நாளைக்கு 3 வீடியோ, 2 வீடியோ, 4 வீடியோலாம் போடுறாங்க. எப்படி தான் போடுறாங்களோ தெரியல. நம்மளுக்கு கடை வியாபாரம் இருக்கிறனால சகோதரிகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நைட்டு 8:30 மணி, நம்ம கடை வந்து 8 மணி வரைக்கும், சமயத்தில் 8:30 வரைக்கும் கூட வந்துடுவாங்க. அதுக்கு மேலே வந்தாங்கன்னா அதுக்கு மேலே வீடியோ போட்டு அப்லோட் பண்ணி நம்ம போட முடியாது. அதனால தான் 2 நாளாக போடல. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 350 ரூபா தான், ஜஸ்ட் 350 தான். இந்த பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது.
எல்லாமே அற்புதமாக இருக்குமா. பட்டு பிராசோமா இது எல்லாமே பட்டு பிராசோ பாருங்க. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்றோம். 30 ருபீஸ் தான் ஸ்டிச் பண்ணி ஓரம் அடிக்கிறதுக்கு. உங்களுக்கு கிளியராக தச்சு ஓரம் அடித்து கிளியராக கொடுத்துட்றோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வெறும் 350 ரூபாயில் ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் கிடைக்கிது. உங்களுக்கு கொரியரோட சேர்த்து 400 ரூபா வரும். 400க்கு ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். பாருங்கள், ஒயிட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பட்டு பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பட்டு பிராசோவில் ஜாயின் சாரிம்மா இது. பட்டு பிராசோவில் ஜாயின் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. எல்லாமே கலெக்ஷன் வேறு லெவல் கலெக்ஷன். எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. யூனிக்கான கலெக்ஷன். டெய்லி யூஸ் ஆஃபீஸ் யூஸ்க்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து இது வந்து அயன் பண்ணணும், இது பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும்னா தேவையில்லை. நீங்கள் வாஷிங் மிஷின்லேயே வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக கட்டிட்டு போயிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஃபேட்டான ஆளாக இருந்தாலும் சரி, இதை கட்டினீங்கன்னா ஜாயிண்ட் வந்து கொசவத்து உள்ளே போயிடும், ப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயிண்ட் சாரின்னு கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா அந்தளவுக்கு தெரியாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். நிறையா சகோதரர்கள் பட்டு பிராசோ எப்போ போடுவீங்கன்னு கேட்டீங்க. கலெக்ஷன் கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிருக்கு, போடுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா அது. பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று பெட்டராக இருக்குது பாருங்கள். பட்டு பிராசோல கலெக்ஷன் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்குது.
ஒரு ப்ளவுஸ் இல்லைன்னா கூட ரன்னிங்கில் கட் பண்ணிக்கலாமா. ஒன்று ஒன்றில் தான் ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் இல்லைன்னா கூட ரன்னிங்கில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன் தான் பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பட்டு பிராஸை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் பாருங்கள், கலர்ஸ் வந்து 1 2 3 4 6 கலர் இருக்குது இதில். எல்லா கலர்ஸுமே சூப்பர் கலர்ஸ், அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ், எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன்மா இன்றைக்கி நம்ம பார்க்குறது. பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக போட்டது அந்த லினன் காட்டன், டீச்சர்ஸ் காட்டன் போட்டால் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அது நிறையா சகோதரர்கள் கிடைக்கல, திருப்பி கேட்டாங்க. இனி சம்மர் வர்றதுனால ஆர்டர்ஸ் நிறையா கொடுத்துருக்குறேன். வர வர வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், பார்த்து எடுத்துங்க. எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்க, இது வந்து பிஸ்தா கிரீன், ஏலக்காய் பச்சை. ஒரே டிசைனில் 5-6 கலர் இருக்குது. இது லாவெண்டர். ஃபஸ்ட்டு வந்து லைட் பிங்க் போட்டேன், அடுத்து வந்து ஏலக்காய் பச்சை, இது லாவெண்டர், இது டிசம்பர் ப்ளூ, டிசம்பர் பச்சையா, டிசம்பர் பச்சை. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. ஜஸ்ட்டு 350 தான். 350க்கு நீங்கள் இந்த அளவுக்கு கலெக்ஷன், நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஷோரூமில் போனாலும் இவ்வளோ கலெக்ஷன் காட்டவே மாட்டாங்க. ஒரு 10 அல்லது 20 தான் காட்டுவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் அடுத்த கேட்டகரிக்கு போங்கன்னா அடுத்த கேட்டகரியில் உங்களுக்கு 500 600 அந்த ரேஞ்சில் போயிடும். உங்களுக்கு 350க்கு ஜாயின் சாரியில் தான் இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்க முடியும். எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், எல்லாமே அருமையாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவலில் இருக்குது எல்லாமே. பாருங்கள், ஜிக்ஜாக் டிசைன்.
பாருங்கள், அருமையான கலர்ஸ், அட்டகாசமான டிசைன்ஸ், கிரே கலர். நீங்கள் சேல்ஸுக்கு எடுக்கணுன்னா கூட தாராளமாக 350க்கு வாங்கி நீங்கள் 450க்கு தாராளமாக விற்கலாமா. இந்த சாரீஸ் எல்லாம் அவ்வளோ வாண்டடான சாரீ, மோஸ்ட் வாண்டட் சாரீமா இது. இது எப்போ போட்டாலும் எவ்வளோ சாரீ போட்டாலும் நமக்கு வந்து சலுப்பு இல்லாமல் போய்கிட்டே இருக்கக்கூடிய சாரீஸ் இது. இப்போ பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கடைக்கு நேராக வரக்கூடிய சகோதரர்கள் நேராக வந்தீங்கன்னா இதோட சேர்ந்து கிளாஸ் பிராசோவும் இருக்குது, அதுவும் 350 தான். எல்லாத்தையுமே காட்ட முடியாது, அதனால் இது பட்டு பிராசோ வரைக்கும் காட்டுறேன். கடையில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கங்க வாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 350 ரூபா தான்மா, ஜஸ்ட் 350 தான்மா. அழகாக இருக்குமா கலர்ஸ். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, இதுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ். இது வந்து ஆனியன் பிங்க். கீழே பார்டர் வந்து இந்த மாதிரி ஃப்ளோரல்ஸ் வரும். பாருங்க, பாருங்க, எல்லா கலருமே அருமையான கலர். எல்லாமே வந்து நல்லா ஃப்ரூட் மேட்சிங் இங்கிலீஷ் கலர்ஸ் தான் எல்லாமே. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் 350 ரூபா தான். 1350, 2350லாம் இல்லை. இதில் சின்ன பிரிண்டிங் மிஸ்டேக், இந்த கோல்டு பிரிண்ட் வர்றதுல சின்ன பிரிண்டிங் டிஃபெக்ட் வரும். அதனால தான் இது வந்து ஜாயிண்ட்டில் வர்றது. இல்லைன்னா இது ஜாயிண்ட்லேயே வராது. இது வந்து ஃபுல் சாரீஸ் போச்சுனாக்க இது வேறு லெவலில் போயிடும் ஃபுல் சாரீஸில். பாருங்கள், ஃபுல் சாரீஸில் நீங்களே பார்த்துருப்பீங்க. சென்னையில் இருக்கிறவங்களும் சரி, மற்ற வெளியூரில் இருக்கிறவங்களும் சரி, ஃபுல் சாரீஸில் எந்த ஷோரூம்லேயுமே இவ்வளோ கலெக்ஷன் இருக்காது. இந்த மாதிரி பட்டு பிராசோவில் நீங்களே கேட்டு பாருங்கள். பட்டு பிராசோன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது, அதை காட்டுங்க, உங்களுக்கே தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ். என்ன ஒன்று எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. கொஞ்சம் ஆர்டர் போடக்கூடிய சகோதரர்கள் தயவுசெய்து போட்டிங்கனாக்க இருக்குன்னு சொன்னால் உடனே பேமெண்ட் போட்டு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்ருங்கம்மா. நீங்கள் வந்து யோசனை பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணவங்களாட்டி அடுத்தடுத்து சோல்ட் ஆயிரும். ஒரு 10 மினிட்ஸுக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஆர்டர் இது பண்ண முடியும். நீங்கள் ஃபஸ்ட்லேயே இது ஆர்டர் 5 சாரி 4 சாரின்னு போட்டுறீங்க. சரி, நீங்கள் காசு போடுவீங்க, நம்ம ஹோல்டு பண்ணி வைக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே போட மாட்டேங்கிறீங்க. மறுநாள் நீங்கள் வந்து அப்புறம் இது இருக்கா அது இருக்கான்னு ஆர்டர் கேட்குறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க தயவுசெய்து. வேணும்னா 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸில் டக்குன்னு ஆர்டர் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. வேணாட்டி வேணான்னு சொல்லிடுங்க, நான் அடுத்த சகோதரர்களுக்கு கொடுத்துட்றேன் நான்.
ஏன்னா நமக்கு வந்து இப்போ 8:30 மணிக்கு வீடியோ போடுறோம்னாக்க கடை கடன்னு ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இருக்குன்னு சொல்லிட்டோம்னா நீங்கள் பேமெண்ட் போட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா தான் நம்ம வந்து ஹோல்டு பண்ணி வைக்க முடியும். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான டிசைன் அதெல்லாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர் இருக்குது. அருமையான டிசைன்ஸு பாருங்க, அற்புதமாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்மா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பட்டு பிராசோவில் இது வரைக்கும் வராத டிசைன்ஸ் இது எல்லாமே. எல்லாமே நியூ கேட்லாக் டிசைன்ஸ். 1 2 தான் ஏற்கனவே வந்த டிசைன்ஸ் வந்திருக்கு. பாக்கி எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான் எல்லாமே. அவ்வளோதாம்மா. நம்ம இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது பட்டு பிராசோவில் ஜாயின் சாரி பார்த்துருக்கோமா. இதோட ரேட்டு வந்து வெறும் 350 ரூபா, ஜஸ்ட் 350 தான். ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜ் 50 ருபீஸ், 400 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கரெக்டாக போடுங்க. இவ்வளோ நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.